Hello everyone, welcome back to our channel Hollywood Hub Tamil. லாஸ்ட்டாக போட்ட வீடியோவில் மார்வலோட D23 update பற்றி பார்த்துருந்தோம். ஸோ இந்த வீடியோவில் டிஸ்னி, பிக்சார் அப்புறம் ஸ்டார் வார்ஸோட அப்டேட் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னென்னு பார்த்தீங்கன்னா Mufasa the Lion King teaser trailer reveal பண்ணியிருக்காங்க. அடுத்தபடி பார்த்தீங்கன்னா மொவானாவோட செகண்ட் டீசர் ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மொவானாவோட டீசர் ட்ரெய்லர் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே சூப்பராக இருந்தது. நம்ம மொவானாக்கு ஒரு சிஸ்டர் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த டீசரில் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ மறுபடியும் மொவானாக்கு அவங்க வில்லேஜுக்கு ஒரு ப்ராப்ளம் வருது, ஒரு புது கர்ஸ் வருது. ஸோ அதை சரி பண்ணுறதுக்காக மறுபடியும் நம்ம மாவியை நம்ம ஹெல்ப்புக்காக மொவானா தேடி போகிறாங்க. இதுதான் இந்த மூவியோட ஸ்டோரியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஸ்னோ ஒயிட் மூவியோட டீசர் ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த மூவி ஒரு லைவ் ஆக்ஷன் மூவி. அது மட்டும் இல்லாமல் நம்ம கால் கேடட் இதில் ஈவில் குயின் ரோல் எடுத்து பண்ணுறாங்க. ரொம்பவுமே சூப்பராக இருந்தது ட்ரெய்லரில் பார்க்கும்போது. எப்படி சொல்கிறது, ஈவில் குயினுக்கு ஒரு பர்ஃபெக்ட் கேஸ்டிங்னா நம்ம கால் கேடட் தான். ஸோ அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம சுட்டோப்பியா 2 மூவியோட டைட்டில் ரிவீல் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மூவியில் புதுசாக ஒரு ரெப்டைலை இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறாங்க. அந்த ஸ்னேக்குக்கோட நேம் பேர் பார்த்தீங்கன்னா கேரி. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா frozen 3 மூவியோட அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம frozen 3 மூவி எடுத்துக்கிட்டிங்கன்னா இதை 2 பார்ட்டாக ரிலீஸ் பண்ண போகிறதாவும் நம்ம டிஸ்னி கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ இதோட நம்ம டிஸ்னியோட அப்டேட் முடியுது. அதுக்கப்புறம் நம்ம பிக்சார் சைடு பார்த்தீங்கன்னா இன்கிரெடிபிள்ஸ் 3 மூவியோட லோகோவை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா டாய் ஸ்டோரி 5 மூவிக்கான அனௌன்ஸ்மெண்ட்டையும் கொடுத்துருக்காங்க. அதோட டைட்டில் ரிவீல் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சின்னதாக ஒரு டீசர் மாதிரியும் ரிவீல் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த டீசர் பார்க்கும்போது நம்ம குழந்தைங்களாம் ஏதோ ஒரு எலக்ட்ரானிக்ஸுக்கு கேட்ஜெட்டுக்கு அடிக்ட் ஆகிற மாதிரி அந்த இமேஜ் பார்த்தா தெரியுது. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் இந்த மூவி சொல்லியிருக்காங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா எலியோ மூவியோட ஃபஸ்ட் லுக் ரிவீல் பண்ணியிருக்காங்க. அடுத்து இப்போ ரீசெண்டாக கூட இன்சைட் அவுட் 2 மூவியோட பாக்ஸ் ஆஃபீஸ் சக்ஸஸ்ஃபுல் ஆச்சு, பயங்கரமான ஹிட் ஆச்சு. ஸோ அந்த மூவியோட தேர்ட் பார்ட் அனௌன்ஸ்மெண்ட் வரும்னு எதிர்பார்த்தேன். பட் நம்ம பாப் ஐகர் அந்த மூவி எனக்கு இன்சைட் அவுட் 3 மூவி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஆசையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு முடிச்சிட்டாரு. ஸோ அந்த மூவியை கன்ஃபார்ம் பண்ணல. ஸோ மேபி ஃப்யூச்சர் அதோட தேர்ட் பார்ட் மூவி கண்டிப்பாக வரும், நம்ம எதிர்பார்க்கலாம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வின்னார் லோஸ் அப்படிங்கிற ஒரு வெப் சீரிஸ் எடுக்கிறதுக்காக நம்ம டிஸ்னி கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மாஸ்டர் ஜாம் அப்படிங்கிற மூவியில் நம்ம ராக்கை மெயின் ரோலாக போட்டு பண்ண போகிறதா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எனக்கு என்னமோ மாஸ்டர் ஜாம் மூவியா இல்லை வேறு ஏதாவது டிவி ஷோவா என்னென்னு எனக்கு ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்குது. ஸோ அதை பற்றி எனக்கு அவ்வளோவா தெரியல. ஸோ இதை மூவிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. என்னங்கன்னு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பேசி ஜாக்சன் சீரீஸோட சீசன் 2 அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ பேசி ஜாக்சன் சீசன் 2 சீக்கிரமாக வரப்போகுது. ஸோ இதை நம்ம டிஸ்னி கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ அடுத்ததாக ஹாப்பர் மூவியை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரான் ஏரிஸ் மூவியோட டைட்டிலை ரிவீல் பண்ணியிருக்காங்க. இந்த ட்ரான் ஏரிஸ் மூவிக்காக நானும் ஒரு 2 வருஷமாக ஆல்மோஸ்ட் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கேன். ஸோ இந்த மூவிக்கு பெருசாக எதுவுமே அப்டேட்டே வரவே மாட்டுது. சீக்கிரம் இந்த மூவியை எடுத்து முடிச்சுட்டு சீக்கிரம் ரிலீஸ் பண்ணாங்க நல்லாயிருக்கும். ஸோ ட்ரோன் மூவிக்கு ஃப்ரான்ச்சைஸ்க்கு நிறையவே ஃபேன் பேஸ் இருக்குது. ஸோ சீக்கிரமாக இந்த மூவி பண்ணி ரிலீஸ் பண்ணாங்கன்னா ரொம்பவுமே நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னுங்கிறத கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. ஃபைனலாக நம்ம ஸ்டார் வார்ஸ் சைடு போய் பார்த்தீங்கன்னா, ஸோ பெருசாக எந்தவித அப்டேட்டுமே வரல. ஒரு 2-3 அப்டேட் தான் வந்திருக்கு. சரி, என்னங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம என்ன அப்டேட்னு பார்த்தீங்கன்னா, மேண்டலோரியன் அண்ட் குரோகு மூவியோட ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து எப்படி சொல்கிறது, ஸ்டார் வார்ஸில் மேண்டலோரியன் சீரீஸ் பார்த்துருப்பீங்க. இதுவரை 3 சீசன் வந்திருக்கு. ஸோ யாராவது மிஸ் பண்ணியிருந்தால் ரொம்ப போய் தயவு செஞ்சு பார்த்துருங்க. ரொம்பவுமே ஒரு அருமையான சீரீஸ். ஸ்பேஸ் அட்வென்ச்சர் ரொம்ப பிடிக்கும், ஆக்ஷன் அட்வென்ச்சர் கலந்த ஒரு ஸ்பேஸ் மூவிஸ்லாம் ரொம்ப பிடிக்கும்னா கண்டிப்பாக நான் அந்த மூவி உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுவேன். ஸோ சீரீஸ் சூப்பராக இருக்கும், இப்போ ஜஸ்ட் செக் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆண்டாரோட சீசன் 2 கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக ஸ்கெலிட்டன் க்ரோவோட வெப் சீரிஸோட டீசர் ட்ரெய்லரை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. டீசர் ட்ரெய்லர் பார்க்குறதுக்கு ரொம்பவுமே அருமையாக இருந்தது. நீங்களும் ஒரு தடவை ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா போய் செக் பண்ணி பாருங்கள். இதோட நம்ம லூகாஸ் ஃபிலிமோட அப்டேட் முடியுது. Thank you for watching. இந்த வீடியோ உங்களுக்கு